அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே ஆறாம் காண்டத்திலே அமைந்த அதி அற்புதமான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே பேசக்கூடிய பறவைகளை பற்றி போகமாமுனிவர் சொல்லியிருந்த அதிசய கருத்துக்களை கேட்டோம். இந்த பதிவிலே மனிதர்களை காட்டிலும் மகத்தான ஆற்றல்கள் பொருந்திய சர்ப்பங்களை பற்றியும் அது சம்பந்தமான விவரங்களை பற்றியும் போகமாமுனிவர் விரிவாக எடுத்துச் சொல்வதை பார்க்கலாம். தானான மிருகத்தின் வளப்பம் சொல்வேன், தன்மையுள்ள பொலிப்பாணி மைந்தா கேளு. கோனான எனதையர் காலாங்கிநாதர் கொற்றவனார் குருபாத கடாட்சத்தாலும் தேனான மனோன்மணியாள் கடாட்சத்தாலும் தேசமெல்லாம் குலுகியது பூண்டு கொண்டு மானான மிருகத்தின் மகத்துவத்தை மண்டலத்தில் கண்டறிந்து வந்தேன் பாரே. பாரேதான் மிருகத்தின் வளப்பம் சொல்வேன், பாங்கான மனோலயத்தை அறிந்த ஜாதி. நேரேதான் மிருகமது பரிபாஷை பேசும், நேர்மையுடன் ஜாதியது பதினாறே ஆகும். சீரேதான் மிருகமது பரிபாசை பேசும், சிறப்பான மற்றதோரு மிருகமெல்லாம் வேறேதான் பகுத்தறிவு இல்லை எப்பா வேதாந்த காலாங்கி அருள்வாக்காச்சே. பேசும் பறவைகளை பார்த்து வந்த போகமாமுனிவர் பேசக்கூடிய மிருகங்களை கண்டதாக சொல்லுகிறார். பரிபாஷையாக மனிதர்களோடு கலந்துரையாடக்கூடிய ஆற்றல் பொருந்திய மிருகங்களை பார்த்ததாக சொல்லுகிறார். தன்னுடைய குருவாகிய காலாங்கிநாதருடைய அருளால் மனோன்மணித்தாயினுடைய ஆசியம் கிடைத்த காரணத்தால் குளிகையை பூண்டபடியாக ஆகாய மார்க்கமாக பறந்து சென்று இந்த பூதளத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற மிருகங்களை பற்றி அறிந்து வந்ததை சொல்லுகிறார். அவற்றிலே பரிபாஷையை பேசக்கூடிய எண்ணற்ற மிருகங்களை பார்த்ததாக சொல்லுகிறார். மனிதர்களோடு பேசக்கூடிய ஆற்றல் கொண்ட மிருகங்கள் பதினாறு என்பதாக குறிப்பிடுகிறார். பதினாறு வகையான மிருகங்கள் மனிதர்களோடு பேசும். அவற்றினுடைய ஜாடை அல்லது பரிபாஷையை மனிதர்கள் தெரிந்திருந்தார்கள் என்று சொல்லுகிறார். இதை இப்படி புரிந்து கொள்ளலாம். மனிதர்களோடு பேசக்கூடிய மிருகங்கள் பதினாறு வகை என்று சொன்னால், ஒருவேளை மனிதர்கள் பதினாறு வகையான மிருகங்களோடு பேசக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார்கள் என்றும் கூட இதை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பதினாறு வகையான மிருகங்கள் பழக்குவதற்கும் நாம் சொல்லும்படியாக கேட்கும்படியாக பழக்குவதற்கு ஏற்றதாக இருந்திருக்கக்கூடும்.
இன்றைய காலத்திலே குரங்குகள், நாய்கள், பூனைகள், ஒட்டைகள், ஆடு மாடுகள் என்று பலவற்றை வீடுகளிலே வளர்த்து வரக்கூடிய நிலையிலே மனிதன் இருக்கிறான். அவையெல்லாம் மனிதர்கள் சொல்லக்கூடியவற்றை கேட்டு அப்படியே நடக்கின்றதையும் நாம் பார்க்கிறோம். இப்படி பதினாறு வகையான மிருகங்களை மனிதர்கள் பேசும்படியாக பழக்கி வைத்திருந்தார்கள் என்றும் கூட இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். வாக்கான வாக்கதுவும் அறிந்த ஜாதி வளமான நயமென்ற பாஷை தன்னை நோக்கமுடன் தான் அறியும் மிருக ஜாதி நுண்மையுடன் மார்பதனில் நகரும் சாதி ஏற்கவே ஜாதியது பேதாபேதம் எழிலாக தான் உரைப்பேன் வன்மை பாரு. தீர்க்கமுடன் பூமிதனில் நகரும் சாதி தரமான காலில்லா சாதி தானே. தானான ஜாதி வகை சொல்ல கேளு தயவான புலிப்பாணி மைந்தா பாரு. தேனான பூமிதனில் விஷமுள்ள ஜந்து தேசத்தில் அறிவுள்ள ஜெந்தொன்று அப்பா. மானான மாணிக்க பாம்பே அல்லால் மற்றதொரு ஜந்துக்கள் யாதொன்றில்லை. பானான வையகத்தில் கோடி உண்டு பாலகனே ஆலகால பாம்பாகாதே. இந்த பூமியிலே எண்ணற்ற விலங்குகள் உயிரினங்கள் இருக்கின்றன. அவற்றிலே கால்கள் இல்லாமல் வயிற்றால் நகர்ந்து ஊர்ந்து செல்லக்கூடிய பிறப்பிலே நாகங்கள் மிகவும் ஆற்றல் பொருந்தியவையாக இருந்தன. அவற்றை மிருகம் என்றே இங்கே போகர் குறிப்பிடுகிறார். வயிற்றினால் நகரக்கூடிய ஆற்றல் பொருந்தியதாக இருந்த சில வகையான நாகங்கள் மனிதர்களோடு பேசக்கூடியவை, மனிதர்களைப் போன்ற குண இயல்புகளை கொண்டிருந்தன என்றும் குறிப்பிடுகிறார். விஷமுள்ள பாம்புகளாக இருந்தாலும் கூட இவை காரணமில்லாமல் யாரையும் தீண்டுவதில்லை. நல்ல குணம் கொண்டவை. அத்தனை சுலபத்திலே எவருக்கும் தீம்பை ஏற்படுத்திவிட மாட்டா. அது காரணமாகவே இந்த பாம்புகளை நல்ல பாம்புகள் என்று முன்னோர்கள் அழைத்தார்கள் என்றும் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட விஷப்பாம்புகள் நீண்ட நெடிய காலத்திற்கு விஷத்தை உமிழாமலும் எந்த உயிரையும் விஷத்தீண்டுதலால் கொல்லாமலும் அமைதியாக வாழ்ந்திருந்தால் அந்த நாகங்களுடைய விஷம் என்பது இறுகி மணியாகி நாகமணியாக மாறிப்போகும். அப்படி நாகமணி என்கிற நிலையிலே மாறிவிட்ட தன்னுடைய விஷத்தையே மேன்மையாக மாற்றிக்கொண்டு விட்ட நாகங்கள் யுகங்களை கடந்தும் வாழக்கூடிய ஆற்றல் கொண்டவையாக இருந்தன என்று போகர் இங்கே குறிப்பிடுகிறார். மற்ற வகையான பாம்புகள் எல்லாம் ஆலகால விடத்தைப் போல கடுமையான விடத்தை கொண்ட பாம்புகள். அவையெல்லாம் எத்தனை காலம் வாழ்ந்திருப்பவை அல்ல. சர்ப்பங்களிலே இப்படிப்பட்ட ஆற்றல் பொருந்திய சர்ப்பங்கள் அரிதிலும் அரிது. இது பற்றித்தான ஆய்வுகளை சித்தர் பெருமக்களின் நூல்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது.
பாம்புகளிலே நான்கு வகையான நாகங்கள் இருப்பதாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிராமண ஜாதி பாம்பு, வைசிய ஜாதி பாம்பு, சத்திரிய ஜாதி பாம்பு, சூத்திர ஜாதி பாம்பு என்று நான்கு வகையான பாம்புகள் இருக்கின்றன. பிராமண ஜாதி பாம்பு என்று அழைக்கப்படக்கூடிய பாம்புகள் எந்த உயிரையும் தின்பதில்லை. மலர்களிலே இருந்து வரக்கூடிய மகரந்த மணத்தை மாத்திரமே சுவாசித்து வாழக்கூடியவை. இந்த சர்ப்பங்கள் பெரும்பாலும் அதிகாலை வேளையிலே குளுமையாக இருக்கக்கூடிய காலத்திலே வெளிப்பட்டு வந்து மலர்களையும் மலர்களில் இருக்கக்கூடிய மகரந்த மணத்தையும் மாத்திரமே சுவாசித்து தேவாலயங்கள், சிவ ஆலயங்கள் ஆகிய பகுதிகளிலே வாழ்ந்திருக்கக்கூடியவை. இவை நீண்ட காலம் வாழ்ந்திருக்கக்கூடியவை. இவை அத்தனை சுலபத்திலே யாரையும் கடிக்காது. படமெடுத்து ஆடும் போதும் நேராக பார்த்து படமெடுத்து ஆடும் என்று சித்தர்களுடைய நூல்களிலே குறிப்பிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக வைசிய ஜாதி பாம்பு என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான பாம்புகள் இருக்கின்றன. இந்த வைசிய ஜாதி பாம்புகள் நான்கு புறமும் திரும்பி திரும்பி பார்த்து தன்னுடைய படத்தை ஆட்டிக்கொண்டே இருக்கக்கூடியவை. எச்சரிக்கை கொடுக்கும், சீரும். அதையும் மீறி யாராவது தொந்தரவு கொடுத்தால் நிச்சயமாக தீண்டிவிடும். இப்படிப்பட்ட பாம்புகள் இருக்கின்றன. அடுத்து சத்திரிய ஜாதி பாம்புகள். இந்த பாம்புகள் ஒரு பக்கம் சாய்ந்து படம் எடுத்து ஆடியபடியாக நோட்டம் பார்த்தபடியாகவே இருக்கும். கடுமையாக சீறி மனிதர்களை எச்சரித்து தன் அருகிலே வரக்கூடாது என்று பயப்படுத்தும். அதையும் மீறி தொந்தரவு கொடுக்கும் போது இந்த நாகங்கள் தீண்டிவிடும். மற்றுமொரு ஜாதி நாகங்கள் இருக்கின்றன. இவை சூத்திர ஜாதி நாகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த நாகங்கள் படம் எடுப்பதும் தெரியாது, மனிதர்களை கடித்ததும் தெரியாது. எந்த விதமான எச்சரிக்கையும் கொடுக்காமல் சற்று அசைவு ஏற்பட்டாலும் கடித்து சென்றுவிடும். இப்படிப்பட்ட நான்கு வகையான நாகங்கள் இருப்பதாக சித்தர் பெருமக்களுடைய நூலிலே குறிப்புகள் இருக்கின்றன. போகர் சொல்லியிருந்த இந்த நூலை வாசிக்கும் போது இந்த சர்ப்பங்களை பற்றியதான குறிப்புகளை சொன்னால் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்கிற காரணத்தால் நான் அறிந்த வகையிலும் இந்த நான்கு வகை பாம்புகளை பற்றியும் இங்கே எடுத்துச் சொன்னேன். ஆகாது பரிபாஷை தெரிந்த பாம்பு அப்பனே யார் அறிவார் மண்டலத்தில், சாகாது கோடியுகம் இருக்கும் பாம்பு சர்ப்பராஜன் என்றல்லோ பேர் உண்டாச்சு, வேகாது காடு தீப்பற்றிருந்தாலும் வேகமுடன் ஆகாயம் பறக்கும் பாம்பு, போகாது சிறகுடைய சர்ப்பமல்லோ பொங்கமுடன் கண்டறிந்த பாம்புதானே, பாம்பான மற்றதோர் ஜீவஜந்து பாரினிலே எத்தனையோ கோடி உண்டு, தீம்பான ஜந்துக்கள் வையகத்தில் திரளான கணக்கு வகை கூறப்போமோ, வீம்புடனே ஜீவவதை செய்திட்டாலும் வித்தகனை அதற்கொன்றும் தெரியாதப்பா, ஆம்பருடன் கொட்டியலர் மலர்தல் போலும் அப்பனை அவனிதனில் அதிகம் உண்டே.
இந்த உலகிலே எண்ணற்ற விதமான சர்ப்பங்கள் இருக்கின்றன. ராஜநாகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சர்ப்பராஜன் என்கிற பாம்புகள் இருக்கின்றன. இந்த பாம்புகள் மிகவும் மகத்துவம் பொருந்தியவை. கோடி யுகங்கள் கூட வாழ்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவை. உண்மையிலேயே இவை சர்ப்பங்கள் தானா அல்லது சர்ப்ப வடிவத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களா என்கிற ஐயம் நிச்சயமாக ஏற்படத்தான் செய்யும். இந்த வகையான சர்ப்பங்களுக்கு சிறகுகள் உண்டு. அவை ஆகாயத்திலே பறக்கக்கூடியவை. அது மட்டுமல்ல, காட்டுத்தீ என்பது ஏற்பட்டு காடுகளிலே நெருப்பு பற்றி கொள்ளும் போது எந்த விதமான பாதகத்திற்கும் ஆளாகாமல் ஆகாய மார்க்கமாக பறந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் இந்த வகையான பாம்புகளுக்கு இருக்கின்றன என்று போகர் குறிப்பிடுகிறார். போகருடைய மலைவாகரம் என்கிற நூலிலும் போகர் ஜனனசாகரம் என்கிற நூலிலும் சதுரகிரி, கொல்லிமலை முதலாகிய மலைகளிலே இப்படிப்பட்ட பறக்கக்கூடிய பாம்புகள் இருப்பதை பற்றி போகர் சொல்லியிருந்த கருத்துக்களை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதிசயமான பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த பாம்புகள் சர்ப்பராஜன் என்று அழைக்கப்படுகின்றன. இவை யுகங்கள் தாண்டியும் வாழ்ந்திருக்கக்கூடியவை. இவை யோக பயிற்சியை மேற்கொண்டு பெரிய ஆற்றல்களை பெற்றிருக்கின்றன என்றும் கூட சித்தர்களுடைய நூல்களிலே குறிப்பிருக்கிறது. இதை சொல்லும்போது ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய வாழ்க்கை அனுபவத்தை பற்றி இங்கே சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. ஞானபிதா ஓரிடத்திலே அமர்ந்திருந்து சித்தவித்தையை உபதேசம் செய்துவிட்டு அவ்வப்போது தான் அமர்ந்திருந்த இடத்திற்கு பின்பக்கமாக சிறிது தூரம் சென்றுவிட்டு திரும்பி வருவாராம். இது பற்றி தெரிந்து எதற்காக சுவாமி அடிக்கடி வெளியே செல்லுகிறார் என்று அவரை ஆராய்வதற்காக சிலர் அவரை பின்தொடர்ந்து சென்றபோது மறைவான இடத்திற்கு சென்று அங்கே எண்ணற்ற சர்ப்பங்கள் சுவாமியின் பேச்சை கேட்டபடியாக இருந்தனவாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா என்று சுவாமி கேட்பது வழக்கமாம். எண்ணற்ற சர்ப்பங்கள் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரிடத்திலே வாசி பயின்றன என்பதை கேட்கும்போது இங்கே போகர் சொல்லி இருக்கக்கூடிய அதிசயமான நாகங்களை பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நன்கு அறிந்திருந்தார் என்றும் அவற்றோடு சுவாமிக்கு பழக்கம் இருந்தது என்பதையும் நம்மால் உறுதி செய்து கொள்ள முடிகிறது. இந்த உலகிலே இது அல்லாமல் வேறு வகையான எண்ணற்ற கோடிக்கணக்கான சர்ப்பங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஆற்றல்கள் கிடையாது. இந்த உலகிலே வதை செய்தாலும் கூட எந்த விதமான எதிர்ப்பும் காட்டாமல் இறந்துவிடக்கூடிய வகையிலே உள்ள சர்ப்பங்கள் எண்ணற்றவை இருக்கின்றன என்று போகர் குறிப்பிடுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய அன்பிற்கு பாத்திரமாகி பனிரெண்டு பேர் ஆனந்த பட்டம் பெற்றார்கள். அந்த வகையிலே நித்யானந்த பகவான் என்று இன்று எல்லோராலும் போற்றப்படக்கூடிய சுவாமி நித்யானந்தர் மும்பை என்கிற தேசத்திலே அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. அவர் நாகசர்ப்பங்களோடே சதா சர்வகாலமும் பேசிக் கொண்டிருப்பார் என்பதையும் அவருடைய வாழ்க்கை சரிதம் சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம்.
உண்டான புலிப்பாணி மைந்தா பாரு, உத்தமனை இன்னமொரு மார்க்கம் சொல்வேன். கண்டதொரு வையகத்தில் விருட்சம் தன்னில் காலாங்கி நாதரவர் அறிந்த மட்டும் அண்டமதில் ஆகாய தேவரெல்லாம் அன்புடனே உகந்து கொண்ட விருட்சம் தன்னை சண்டமார்தம் போல விருட்சம் தன்னை சாற்றுகிறேன் புலிப்பாணி மைந்தா பாரே. பாரப்பா புலிப்பாணி மைந்தா கேளு, பான்மையுடன் அறிந்தவரை சொல்வேன் யானும். சீரப்பா வையகத்தில் விருட்சந்தானும் சிறப்பான கோடி உண்டு லக்கோ இல்லை. நேரப்பா கனிவகைகள் கோடி உண்டு நேர்மையுடன் கண்டறிந்து பார்த்ததுண்டு. ஆரப்பா கற்பகமாம் விருட்சம்தானும் அவனிதனில் மாண்பர்களுக்கு உகந்ததாச்சே. இந்த பூமியிலே நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பொருந்திய விருட்சங்களும் இருக்கின்றன. இப்படிப்பட்ட விருட்சங்கள் கோடிக்கணக்காக இந்த பூமியிலே இருக்கின்றன. மனிதர்கள் அரவம் இல்லாமல் மனிதர்கள் சஞ்சாரம் செய்ய முடியாத அடர் வனங்களிலே இன்றளவும் நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய விருட்சங்கள் இருக்கின்றன என்று போகர் குறிப்பிடுகிறார். ஆனால் மனிதன் தன்னுடைய சுயலாபத்திற்காக காடுகளை அழித்து மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறான். அது காரணமாக புவியிலே இயற்கை சுழற்சி மாறுபாடுகள் ஏற்பட்டு இயற்கையை மனிதன் நாசம் செய்துவிட்ட காரணத்தால் இயற்கை மனிதனை நாசம் செய்யக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டது என்பதை நடப்பு காலங்களிலே நாம் கண்கூடாக கண்டும் வருகிறோம். எண்ணற்ற விருட்சங்கள் இந்த உலகிலே இருக்கின்றன. அவை பல காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவை. அதி அற்புதமான சுவையான கனிகளை தரக்கூடிய விருட்சங்களும் கூட இவற்றிலே அடக்கம். கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படக்கூடிய விருட்சம் விருட்சங்களிலே எல்லாம் மிகவும் சிறப்பானது. தேவர்களும் கூட வந்திருந்து தொழுது வணங்கி போற்றி செல்லக்கூடிய தன்மையிலே இப்படிப்பட்ட விருட்சங்கள் இருக்கின்றன. இந்த வகையான கற்பக விருட்சங்கள் ஆளரவமற்ற அடர்வனங்களிலே இருக்கின்றன. இவற்றை பற்றிய விளக்கங்களை மனிதர்கள் தெரிந்து கொண்டாலும் அவற்றை சென்று பார்க்கக்கூட முடியாது என்று போகர் குறிப்பிடுகிறார். இந்த இடத்திலே போகர் மலைவாகடத்திலே சதுரகிரி தலபுராணத்திலே நாம் அறிந்தவற்றை பற்றி நினைவு கூற வேண்டியது அவசியமாகிறது. சதுரகிரி மலைப்பகுதிகளிலே ஜோதி விருட்சம் என்று அழைக்கப்படக்கூடிய பிரகாசம் பொருந்திய விருட்சங்கள் இருக்கின்றன. இரவிலும் கூட பிரகாசமாக காட்சி தரக்கூடிய ஜோதி விருட்சங்கள் இருக்கின்றன. ஜோதி பொருட்கள் இருக்கின்றன. கனை எருமை விருட்சம் என்று அழைக்கப்படக்கூடிய எருமை கணைச்சான் விருட்சம் என்கிற மரம் இருக்கிறது. இந்த மரத்திலே இருந்து ஒரு வகையான ஓசை வரும். அது எருமை கத்துவதைப் போல இருக்கும். சுணங்க விருட்சம் என்று அழைக்கப்படக்கூடிய நாய்க்குட்டி விருட்சம் என்கிற விருட்சங்கள் வனங்களிலே இருக்கின்றன. இந்த மரத்தின் காய்கள் பார்ப்பதற்கு நாய்க்குட்டி போலவே தோற்றம் கொடுக்கும். இந்த வகையான விருட்சத்தின் கனிகள் கனிந்த பிறகு மேலே இருந்து கீழே விழும்போது அந்த கனிகள் நாய் போல குரைத்தபடியாகவே கீழே விழும். அதன் பிறகு சற்றைக்கெல்லாம் மறுபடியும் மரத்திலே சென்று ஒட்டி கொண்டு விடும். இப்படிப்பட்ட அற்புதமான விருட்சங்கள் இருக்கின்றன.
ஏரழிஞ்சல் விருட்சம் என்கிற ஒரு விருட்சம் இருக்கிறது. இந்த விருட்சத்திலே இருந்து உதரக்கூடிய விதைகள் நத்தை ஊர்வதைப் போல ஊர்ந்து சென்று மறுபடியும் மரத்தின் தண்டோடு தண்டாக ஒட்டி கொண்டு விடும். இப்படி எண்ணற்ற அதிசயங்களை செய்யக்கூடிய விருட்சங்கள் இருக்கின்றன. இனிப்பான மதுரமான சுவை கொண்ட சர்க்கரை வேம்பு என்று அழைக்கப்படக்கூடிய இனிப்பான வேம்பு மரங்கள் வனங்களிலே இருக்கின்றன. இப்படிப்பட்ட அதி அற்புதமான ஆற்றல் பொருந்திய விருட்சங்கள் எல்லாம் மனிதர்கள் எந்த விதமான தொந்தரவும் செய்யாமல் இருக்கும்போது நீண்ட நெடிய காலத்திற்கு வாழ்ந்திருக்கக்கூடியவை. இப்படி இந்த பூமியில் இருக்கக்கூடிய எண்ணற்ற அதிசயங்களை எல்லாம் போகமாமுனிவர் தான் கண்டு வந்தபடியாக இந்த உலகத்தவர்களுக்காக தன்னுடைய சீடராகிய புலிப்பாணி மூலமாக அறிவிக்கிறார். இன்னும் போகர் சொல்லக்கூடிய அதிசயங்களை தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த பதிவிலே. அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.